சமீபத்தில் வலைப்பேச்சு அந்தணன் வந்து ஆதன் சினிமா யூடியூப் சேனலுக்கு ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தார். அந்த இன்டர்வியூவில் தலைவர் Rajinikanth அவர்களை பற்றியும் விஜய் அவர்களை பற்றியும் பேசியிருந்தார். அதுலேயும் குறிப்பாக சமீபத்தில் கில்லி படத்தை ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த படம் வந்து மிகப்பெரிய அளவில் வசூல் குவிச்சிருக்கு அப்படி இப்படின்னு சோசியல் மீடியாக்கள்லாம் நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. அது பற்றி அந்த நிருபர் வந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்டார். அதாவது பாக்ஸ் ஆஃபீஸில் இப்போ விஜய் அவர்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லாத மாதிரி தெரியுது. புது படம் வந்தாலும் அவர் தான் முன்னாடி இருக்கார், இந்த ரீ ரிலீஸ்லேயும் அவர் தான் முன்னாடி இருக்கார். கில்லி படம் வந்து மிகப்பெரிய அளவில் வசூல் சாதனை பண்ணியிருக்குன்னு சொல்கிறாங்க, இதை பற்றி என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, அப்படியெல்லாம் நம்ம சொல்லிட முடியாது. கில்லி படம் வந்து அது வெளியான சமயத்திலேயே எல்லாருக்கும் பிடிச்சி போன ஒரு படமாக இருந்தது. இப்போ வந்து இந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி படங்கள் வேறு எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால அந்த படம் வந்தது, எல்லோரும் போய் பார்க்குறாங்க. மற்றபடி விஜய்க்காக அப்படின்னு இல்லை, அந்த படத்தோட கண்டென்ட் தான் முக்கியம். இப்போ விஜய் அவர்களுடைய எத்தனையோ படத்தை மறுபடியும் ரீ ரிலீஸ் பண்ணால் எல்லா படத்தையும் சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அவருடைய எத்தனையோ தோல்வி படங்களும் இருக்க தான் செய்யுது. இப்போது படையப்பா படத்தையோ அல்லது பாஷா படத்தையோ ரீ ரிலீஸ் பண்ணால் கில்லி படத்தோட இந்த வசூல்லாம் காலியாயிரும் அப்படின்னு அந்தணன் வந்து அந்த வீடியோவில் பேசியிருந்தார்.
இல்லைங்க, அப்படிலாம் கிடையாது. இப்போ பாட்ஷாவை கொண்டு வந்து இறக்குங்க, எப்படி இருக்கும்?
ஓகே.
பட்டையை கிளப்புவோம் அந்த படம்.
தரமா இருக்கு. ம்.
படையப்பாவை இறக்குங்க, பட்டையை கிளப்பிட்டு போவோம். அதனால் கலெக்ஷனுங்கிறது வந்து படங்களை பொறுத்தும் அமைகிறது தான்.
அந்தணன் சொன்னது வந்து 100க்கு 100 உண்மை. ஏன்னா பாஷா, படையப்பா போன்ற படங்கள்லாம் எவ்வளோ பெரிய ஹிட்டான படங்கள் அப்படின்னு எல்லோருக்கும் தெரியும். அந்த படத்தை இப்போ டிவியில் போட்டாலும் எல்லா மக்களும் அந்த படத்தை தான் பார்க்குறாங்க. டிஆர்பியில் மிகப்பெரிய ரேட்டிங்ஸ் கிடைக்கிது. புது படத்துக்கே அவ்வளோ ரேட்டிங்ஸ் கிடைக்கிறதில்ல. இதில் ஒரு சிலர் வந்து பாஷா படத்தை ரீரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக பாஷா படத்தை ரீரிலீஸ் பண்ணாங்க. அது வந்து தலைவரோட பர்த்டேக்காக ஒரு ஸ்பெஷல் ஷோ மாதிரி ஒரு சில செலக்டட் தியேட்டர்ஸில் மட்டும்தான் போட்டாங்களே தவிர அதை வேர்ல்டு வைடாலாம் ரிலீஸ் பண்ணல. 2017 டிசம்பர் 11ஆம் தேதி அந்த படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுவும் செலக்டட் தியேட்டர்ஸில் மட்டும்தான். அதே போல் படையப்பா படத்தை இன்னும் ரீ ரிலீஸே பண்ணலை. படையப்பா படம்லாம் ரீ ரிலீஸ் பண்ணாங்கன்னா தியேட்டர்லாம் சும்மா ஆடி போயிடும். அந்தளவுக்கு அந்த படத்துக்கெல்லாம் செல்வாக்கு இருக்குது. தலைவரோட கெரியரில் மோசமான தோல்வி படம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாபா படத்தையே ரீ ரிலீஸ் பண்ணி அதை சக்ஸஸ் படமாக மாற்றிருக்காரு தலைவர். அப்படி இருக்கும் பட்சத்தில் படையப்பா படமோ அல்லது பாஷா படத்தையோ வேர்ல்டு வைடாக மீண்டும் ரீ ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து சினிமா தெரிஞ்ச எல்லாருக்குமே தெரியும். அதை தான் வலைப்பேச்சு அந்தணனும் சொல்லியிருக்காரு. ஆனால் இது தெரியாத விஜய் ஃபேன்ஸ் ஒரு சிலர் வந்து அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படி இப்படி அப்படின்னு அந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட்டில் பார்க்க முடியுது, எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க. சரி, பாவம் அவங்களுக்கு என்ன தெரியும்? நிறைய பேர் வந்து விஜய் ஃபேன்ஸில் 2K கிட்ஸாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பாடத்தில் வர வரலாறே தெரியாது. இதில் படத்தில் வர வரலாறுலாம் அவங்களுக்கு எப்படி தெரிய போகுது? அவங்க இன்னும் கொஞ்சம் மெச்சூர்ட் ஆன பிறகு அவங்களுக்கே அது புரியும். தலைவர் எப்போதுமே நிரந்தரம்தான்.